மனதில் நிம்மதி ஏற்படுத்தக்கூடியது வாழ்க்கையில சந்தோஷத்தை தரக்கூடியது அக்கீதா அடுத்தது சரி அமல் சாலிஹாத் சாலிஹான அமல்கள் ஒரு மனிதனுக்கு நிம்மதியை தரும் தயவு செய்து இதை நம்ம லைஃப்ல பிராக்டிஸ் பண்றதுக்காக கேளுங்க என்னால் ஒரு சைக்கோ தெரபிஸ்ட போய் அவர் தார நம்பி சாப்பிடுறோம் சில அக்கீதா தெரியாதவர்கள் போய் ஒருவர்கிட்ட போய் சொன்னோடனே அவர் தார தாயத்தை கட்டிக்கிறோம் அவுலியாக்கள்கிட்ட போய் அங்க வைக்கிற எண்ணெய் எடுத்து நெத்திலையும் களத்திலையும் தேய்ச்சி கொள்றோம் அந்த மண்ணை கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறோம் அங்க கொடுக்கிற நூலை கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறோம் நிம்மதி கிடைக்கும் வந்து இஸ்லாம் குரான் சொல்லக்கூடிய வழிகளை சும்மா பயானுக்கு மாத்திரம் கேட்போமாக இருந்தால் நிச்சயமாக நமக்கு சோதனைக்கு மேல் சோதனையாகிவிடும் சாலிஹான அமல்களை அல்லா தந்ததன் நோக்கங்களில் பிரதானமான ஒன்று மகிழ்ச்சியான வாழ்க்கை சாலிஹான அமல்கள் அனைத்துமே ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தை மகிழ்ச்சியை தரும் இது நம்முடைய நம்பிக்கையாக இருக்க வேண்டும் சில வணக்கங்களை இஸ்லாம் நமக்கு மனதுக்கு ரிலாக்ஸை வாழ்க்கையில் ஹாப்பினஸை உண்டு பண்ணுவதற்கே அல்லாஹாலி இருக்கிறார் அல்ல பிரதானமான வணக்கம் தொழுகை தொழுகையை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளை நபிஎல் நாயம் சல்லா இஸ்லாமர்கள் சொல்கிறார்கள் என்னுடைய கண் குளிர்ச்சி தான் இருக்கிறது கண் குளிர்ச்சி என்றால் என்ன கண்ணுக்கு குளிர்ச்சி அறிக்குமா பார்த்தா கண் குளிர்ச்சி என்பது என்ன மகிழ்ச்சி கண் குளிர்ச்சி என்றால் அர்த்தம் மகிழ்ச்சி எனக்கு தொழுகையில் மகிழ்ச்சி இருக்கிறது என்னுடைய மகிழ்ச்சி ஐநி என்னுடைய மகிழ்ச்சி தொழுகையிலே ஆக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாவுடைய தூதர் சல்லா அலி இஸ்லாம் மகள் சொல்கிறார்கள் இப்ப தொழுகை ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியை சந்தோஷத்தை கொடுக்கும் அதனாலதான் அவனை ஒரு நாளைக்கு ஐந்து தடவைகள் தொலை சொல்லி அல்லாஹு தால கட்டளையிட்டிருக்கிறான் ஐம்பது தடவை கொடுத்தான் தொழுது கொண்டே இரு தொழுது கொண்டே இருக்கும் போது உன்னிடத்தில் மகிழ்ச்சி வந்து கொண்டே இருக்கும் ஐம்பதை ஐந்தாக்கி கொடுத்திருக்கிறது அதுவும் ஒரு கேப் விட்டு விட்டு மனிதன் காலையில் எழுந்திருப்பான் அவன் எழுந்த உடனே தொழுதுட்டு ரிலாக்ஸ் ஆரிக்ட் பிறகு வேலைக்கு போவான் கொஞ்சம் டென்ஷன் வரும் அந்த டென்ஷனை இறக்கிறதுக்குரிய வழி என்ன லொஹர் தொழுக லொஹர் தொழுகைக்கு பிறகு ரிலாக்ஸ் ஆகிப்பான் கொஞ்சம் லேட்டாகி திரும்ப ஒரு டென்ஷன் வரும் அந்த டென்ஷன் இறக்கிறதுக்கு அசர் தொழுக அசர் தொழுதுட்டு டென் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பான் இருக்கும்போது இடையில சின்ன சின்ன பிரச்சனைகள் கொஞ்சம் மனசில் சங்கடம் பிறகு அந்த பிரச்சனை இறக்குறதுக்கு மகரிப் தொழுக மகரிப்பு பிறகு கடைசி எல்லா பிரச்சனைகளையும் கொண்டு மூட்டை கட்டி வைக்கிறதுக்காக இஷா தொழுக இஷா மட்டுமல்ல ரசல்லா அலி இஸ்லாம் அவர்கள் அபுரேர் அலி அல்லா பார்த்து சொல்கிறார் மூணு என்னுடைய ஹலீல் அபுரேரா சொல்கிறார் என்னுடைய ஹலீல் சல்லல்லா அலி வசல்லம் அவர்கள் எனக்கு மூன்று விஷயங்களை வசிய செய்தார்கள் அதை நான் விடாமல் செய்து கொண்டே இருந்தேன் என்னது என்ன மூன்று வசியத்தும் தெரிஞ்சவங்க ஒன்று லுகா தொழுகை வசியத்தில் முதலாவது வசியத் ஒன்று ஒரு வசியத் லுஹா தொழுகை தொழுதுவா டெய்லி ரெண்டாவது வசியத் மாதத்தில் மூன்று நோம்புப்பொடி மாதத்தில் மூன்று நோம்புபொடி மூன்றாவது வசியத் தூங்குவதற்கு முன்னால் வித்திரு தொழுதுகொள் இப்போ கடைசி சில நேரம் இஷா தொழுதுட்டு கூட சில நேரம் தொழுதுட்டு பள்ளியிலிருந்து வரும்போது ஏதாவது பிரச்சனைகள் அப்படி ஏற்பட்டு மனசுக்கு சங்கடம் வரலாம் அப்போ லாஸ்டா தூங்குறதுக்கு முன்னாடி ஒவ்வொருட்டு மூன்று அக்காத் வித்திரை நாம தொழுதால் ஃபுல் ரிலாக்ஸ் அவனுடைய மனசுல ஏற்படும் எவ்வளோ ஒரு செட்டா பண்ணு பாருங்க தொழுகைதான் இன்றைக்கு பெரிய டென்ஷன் நமக்கு சும்மா இருப்பாங்க தக்பீர் கட்டினா தான் நான் அந்த காசு கொடுக்க வேண்டியிருக்கு இந்த செக்குக்கு பணம் போட வேண்டியிருக்கு எல்லா திங்கிங்கும் தொழு தக்பீர் கட்டினத்துக்குப் புறதான் வருது இதை இமா அபு ஹனீஃபா ரஹமுல்லா அவர்கள் ஒரு அழகான ஒரு சம்பவத்தின் மூலம் உணர்த்துகிறார்கள் இமா அபு ஹனீஃபா ரஹமுல்லா அவர்கள் தரஸ் எடுத்து கொண்டிருக்கிறார்கள் ஒருவர் வந்து கேட்குறார் இமாமே நான் ஒரு புதையல் ஒன்று என்னுடைய வீட்டில் புதைத்து வைத்தேன் இடம் மறந்து விட்டது எனக்கு நானும் முடியுமானவரை நினைத்து பார்க்கிறேன் இடம் எனக்கு நினைவுக்கு வரவில்லை எப்படி அதை கண்டுபிடிப்பது என்று கேட்கிறார் அதுக்குரிய வழி என்ன அபுஹனிபா சொன்னார்கள் நீ போய் ஒது செய்துவிட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி இஹ்லாஸாக என்றார் காலு என்றார்கள் போறார் புதையல் வேண்டும் மனதை ஒருநிலைப்படுத்துகிறார் ஒது செய்கிறார் ஒரு எந்த சிந்தனையும் என்னிடத்தில் வந்து என்று கூடாது கட்டி கொஞ்ச நேரத்தில் ஞாபகம் வந்துட்டு புதையில் வைத்த இடம் தொடர்ந்து தொழுதம் என்றால் மறந்துவிடும் என்று தொழுகை விட்டுட்டு ஓடி போய் புதையல் எடுத்துட்டு இமாமிடம் வந்து சொன்னார் இமாம் சொன்னார்கள் வேலை உன்னை ஒழுங்காக தொழவிடக்கூடாது என்பது அவனுடைய டார்கெட்

நபிசுல்லா அலி இஸ்லாம் அவர்களுக்கு நாலு பக்கத்தாலையும் பிரச்சனை வந்தால் உடனடியாக அவர்கள் தொழுகைக்கு விரைவார்கள் விரைந்து செல்வார்கள் இவ்வளவு விஷயம் இருக்கிறது பிலாரு அல்ல மதியின் அவர்கிட்ட போய் இக்காம சொல்லு சொல்ல மாட்டாங்க பிலாரு அல்லான் அவங்கள்ட்ட போய் மதீன் என்ன சொல்லணும்

சிலர் சொன்னா உண்டுக்கு மேலே உண்டு சிகரெட் போச்சுட்டே இருப்பாங்க என்ன டென்ஷன் இன்னும் சிலர் அப்படி பாட்டை போட்டு கேட்டுட்டே இருப்பாங்க என்னென்னு கேட்டால் டென்ஷன் இன்னும் சிலர் இருக்கிறாங்க ஏதாவது பார்க்குகள் பீச்சுகள் அங்கே போய் அப்படி தனியாக உட்காந்துட்டு இருப்பார் என்னென்னு கேட்டால் டென்ஷன் இதையும் தாண்டின சில ஜாக இருக்கிறார்கள் போய் போத்தில் எடுத்துட்டு வந்து உட்கார்ந்து என்னென்னு கேட்டால் டென்ஷன் டென்ஷனை போக்குறதுக்கு போதை சிகரெட் சினிமா பாடல் கிளப் பீச் அல்லாவுடைய தூதர் டென்ஷனா என்ன சொல்யூஷன் அன்புள்ள சகோதர சகோதரிகளை பதிரை தான் நிறைய உதாரணங்களை சொல்கிறேன் ஒரு லீடர் ஒரு லீடரிடம் என்ன இருக்க வேண்டும் என்று கேட்டால் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்க வேண்டும்

தொழுது கொண்டே இருக்கிறார்கள் காலையிலே அபுபக்கர் அலி அல்லான் அவர்கள் வரும் வரைக்கும் தொழுது கொண்டே இருந்தார்கள் தொழுகையில அவர்களுக்கு ஒரு பெரிய பொறுப்புணர்வு இருந்தது அந்த பொறுப்புணர்வை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள் இப்ப தொழும் போது அவர்களுக்கு மனசுக்கு அந்த ரிலாக்ஸேஷன் கிடைக்கிறது இப்ப நமக்கு பிரச்சனை வந்தா பிரச்சனை வரும் லைஃப்ல பிரச்சனை இல்லாம இருக்க முடியாது கம்பெனியில் பிரச்சனை வரும் வீட்டில் பிரச்சனை வரும் திடீர்னு ஊரில் இருந்து வர ஃபோன் கோலால் பிரச்சனை வரும் ரூமில் இருக்கிற நண்பனால பிரச்சனை வரும் நிறைய பிரச்சனை வரும் பிரச்சனை வந்தால் சும்மா அப்படி வெட்டியாக உட்கார்ந்துட்டு விரக்தி அடைய வேண்டாம் உடனடியாக ஒது செய்யுங்க மஸ்ஜிதுக்கு போங்க தொழுங்க அந்த தொழுகை ஒரு மனிதனுக்கு ரிலாக்ஸை கொடுக்கும் பொதுவாக ஐந்து நேர தொழுகை விடாமல் ஜமாத்தோடு ஒழுங்காக பேணி தொழக்கூடிய மனிதன் சரியா தொழுதானாக இருந்தால் நபிம் சொல்லா அலி இஸ்லாமர்கள் காட்டியபடி செயற்பாடுகளையும் சொற்களையும் உணர்வுகளையும் ஒன்றுபடுத்தி தொழக்கூடியவனாக இருந்தால் நிச்சயமாக அவனுடைய தொழுகை அவனுக்கு வாழ்க்கையில் நிம்மதியை